வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பிரியவதனா. முதலில் தலைப்புச் செய்திகள். கோடை வெயில் வாட்டும் நிலையில் தங்கு தடையின்றி குடிநீர் விநியோகம் செய்வது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை. பொதுமக்களுக்கு குடிநீர் கிடைக்கப் பெறுவது உறுதி செய்யப்பட வேண்டுமென அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல். ஆண்டுக்கு ஒரு பிரதமர் என்பதுதான் இந்தியா கூட்டணியின் ஃபார்முலா என்று பிரதமர் மோடி விமர்சனம். தேர்தலையும் ஆட்சி அதிகாரத்தையும் பற்றி மட்டுமே பிரதமர் மோடி கவலைப்படுவதாக பிரியங்கா காந்தி குற்றச்சாட்டு. வாகன நம்பர் பிளேட்டில் ஸ்டிக்கர் எதுவும் ஒட்டக்கூடாது என்று போக்குவரத்து காவல்துறை எச்சரிக்கை. மே 2ஆம் தேதி முதல் விதிமுறை அமலுக்கு வருவதாகவும் மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவிப்பு. கோடை சீசனையொட்டி கொடைக்கானலில் குவிந்து வரும் சுற்றுலாப் பயணிகள். போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பல கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்து சென்ற வாகனங்கள். கல்லூரிகளில் ராகிங் செயல்களை தடுப்பதற்கு பல்கலைக்கழக மானியக் குழு அதிரடி நடவடிக்கை. மாவட்ட ஆட்சியர், ஆணையர், மாஜிஸ்திரேட் தலைமையில் குழு அமைக்க அறிவுறுத்தல். மாமல்லபுரம் ஸ்தலசயன பெருமாள் கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ திருவிழா கோலாகலம். உற்சவர் பல்லக்கில் வீதி உலா வந்த பக்தர்களுக்கு அருள்பாலிப்பு. IPL cricket போட்டி லீக் ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணி வெற்றி. லக்னோ அணியை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. இனி விரிவான செய்திகள். தமிழ்நாட்டில் கோடை வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் தங்குதடையின்றி குடிநீர் விநியோகம் செய்வது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள் நேரு, ஐ. பெரியசாமி மற்றும் அரசு உயரதிகாரிகள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், கூட்டு குடிநீர் திட்டங்கள் மற்றும் நீரேற்று நிலையங்கள் தொடர்ந்து செயல்பட மின்சாரம் தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்யுமாறு மின்வாரிய தலைவருக்கு அறிவுறுத்தினார். ஆழ்துளை கிணறுகள் வறண்டுள்ள நிலையில் அவற்றிற்கு பதில் வேறு குடிநீர் ஆதாரங்களில் இருந்தோ அல்லது லாரிகள் மூலமோ மக்களுக்கு குடிநீர் கிடைக்கப் பெறுவது உறுதி செய்யப்பட வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ்நாட்டில் உள்ள 22 மாவட்டங்கள் வறட்சியால் குடிநீர் பற்றாக்குறை உள்ள மாவட்டங்களாகவே ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து 150 கோடி ரூபாய் குடிநீர் விநியோக பணிகளுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதனை தேவைக்கேற்ப மாவட்டங்களுக்கு பிரித்தளித்து குடிநீர் வழங்கல் பணிகளையும் லாரிகள் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யும் பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாட்டுக்கு நிதியும் கிடையாது, நீதியும் கிடையாது என வஞ்சிக்கும் மத்திய பாஜக அரசின் ஒவ்வொரு செயலையும் மக்கள் பார்த்துக் கொண்டிருப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள பாதிப்புகளுக்கான நிவாரணமாக 37,907 கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு கோரியதாகவும், புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணமாக உட்கட்டமைப்புகளை மறுசீரமைக்கவும் மாநில பேரிடர் நிதியிலிருந்து தமிழ்நாடு அரசு இதுவரை 2,477 கோடி ரூபாய் செலவு செய்துள்ளதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
ஆனால் மத்திய பாஜக அரசு தற்போது வெறும் 276 கோடி ரூபாயை அறிவித்திருப்பதாகவும் இதுவும் உச்சநீதிமன்றத்தை நாடிய பிறகே அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் கோஹால்பூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, காங்கிரஸ் கட்சிக்கு மிகவும் வேண்டப்பட்ட கட்சி திமுக என்று கூறினார். சனாதன தர்மம் டெங்கு மற்றும் மலேரியா போன்றது என திமுக தலைவர்கள் அவதூறு பேசுவதாகவும் பிரதமர் மோடி குற்றம் சாட்டினார். சனாதன தர்மத்தை அழிப்போம் என கூறிய திமுக தலைவர்களை மகாராஷ்டிராவிற்கு அழைத்து இந்தியா கூட்டணி கௌரவப்படுத்துவதாக பிரதமர் மோடி கூறினார். ஓராண்டிற்கு ஒரு பிரதமர் என்பதுதான் இந்தியா கூட்டணியின் ஃபார்முலா என கூறிய பிரதமர் மோடி, இந்தியா கூட்டணி 5 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தால் 5 பிரதமர்கள் இருப்பார்கள் என்றும் கூறினார். தேர்தலையும் ஆட்சி அதிகாரத்தையும் பற்றி மட்டுமே பிரதமர் மோடி கவலைப்படுவதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் வல்சாத் பகுதியில் நடந்த தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய பிரியங்கா காந்தி, போராட்டம் நடத்த டெல்லி வந்த விவசாயிகளின் பிரச்சினைகளை கேட்கக்கூட அக்கறை காட்டாத பிரதமர் மோடி தனது பில்லியனரி நண்பர்களை பற்றி கவலைப்பட்டு நாட்டின் சொத்துக்களை அவர்களுக்கு வாரி வழங்கியுள்ளதாக குற்றம் சாட்டினார். ஒரு தலைவர் புத்திசாலியாக இல்லாவிட்டாலும் அகங்காரத்துடன் தன்னை மட்டுமே உயர்ந்தவராக கருதினால் அவர் படிப்படியாக வழித்தவறி செல்கிறார் என்றே அர்த்தம் என்றும் பிரியங்கா காந்தி தெரிவித்தார். நீலகிரி மக்களவைத் தொகுதியில் பதிவான மின்னணு வாக்கு எந்திரங்கள் உதகை அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் வைக்கப்பட்டு பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அங்கு 180 கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு போலீசார் கட்டுப்பாட்டு அறை மூலம் கண்காணித்து வருகின்றனர். அரசியல் கட்சி வேட்பாளர்களின் முகவர்கள் வாக்கு எண்ணும் மையத்தில் தங்கியிருந்து ஓட்டுப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறையின் சிசிடிவி காட்சிகளை டிவி மூலம் பார்வையிட்டு கண்காணித்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று மாலை முகவர்கள் அமரும் இடத்தில் கண்காணிப்பு கேமரா பதிவுகள் திடீரென டிவி திரையில் ஒளிபரப்பாகாமல் தடை ஏற்பட்டது. உடனடியாக அங்குள்ள தொழில்நுட்ப பிரிவு அலுவலர்களுக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அவர்கள் வந்து 20 நிமிடத்தில் சரி செய்தனர். பிறகு வழக்கம் போல் கண்காணிப்பு கேமரா பதிவுகள் திரையில் தெரிந்தது. சிவகங்கையில் ஆயுதப்படை முதல் நிலை காவலராக பணிபுரிந்து வந்த சிவசங்கரன் என்பவர் காரைக்குடியில் உள்ள வாக்கு எண்ணிக்கை மையத்தில் பாதுகாப்பு பணியில் இருந்துள்ளார். இந்நிலையில் பணி முடித்து ஆயுதப்படை குடியிருப்பில் உள்ள தனது வீட்டிற்கு சென்ற சிவசங்கரன் தூக்குப்போட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. அவரது தற்கொலைக்கான காரணம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். வாகன நம்பர் பிளேட்டில் எதுவும் ஒட்டக்கூடாது என்றும் அரசு வாகனங்களை தவிர தனியார் வாகனங்களில் ஸ்டிக்கர்கள் ஒட்டினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. வாகன நம்பர் பிளேட்டில் ஸ்டிக்கர் ஒட்டி பல்வேறு குற்றச்செயல்கள் நடப்பதாக புகார்கள் வருவதாக சென்னை பெருநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. இதனால் தமிழகத்தில் வரும் மே 2ஆம் தேதி முதல் வாகனங்களில் தேவையற்ற ஸ்டிக்கர்கள் எதையும் ஒட்டக்கூடாது என்ற விதிமுறை அமலுக்கு வருவதாக போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது. வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் நிலக்கரி காரைக்கால் வாஞ்சூர் பகுதியில் உள்ள அதானிக்கு சொந்தமான தனியார் துறைமுகத்திலிருந்து லாரி ரயில் மூலம் தமிழகம் மற்றும் புதுச்சேரி பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்படுகிறது.
நிலக்கரி கொண்டு செல்லும் லாரிகள் முழுமையாக மூடப்படாமல் செல்வதால் அதிலிருந்து சாலையில் சிதறிய நிலக்கரியால் ஒரே நாளில் 10க்கும் மேற்பட்ட விபத்துகள் ஏற்பட்டு அதன் சிசிடிவி காட்சிகள் வெளியாகின. இதுகுறித்து ஆய்வு மேற்கொண்ட காரைக்கால் ஆட்சியர் விதிகளை மீறும் லாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். இதனையடுத்து வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போலீசார் விதிகளை மீறியதாக தனியார் துறைமுகத்திலிருந்து நிலக்கரியை ஏற்றி வந்த 21 லாரிகளுக்கு அபராதம் விதித்தனர். பெங்களூர் ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு வழக்கின் முக்கிய குற்றவாளியை சென்னை அழைத்து வந்து NIA அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். கடந்த மார்ச் 1ஆம் தேதி பெங்களூருவில் உள்ள ராமேஸ்வரம் கஃபே ஓட்டலில் வெடிகுண்டு வெடித்ததில் 10 பேர் காயமடைந்தனர். இந்த வழக்கை NIA விசாரித்து வருகிறது. இந்த குண்டுவெடிப்பு வழக்கின் முக்கிய குற்றவாளி அப்துல் மதீன் குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு முன் சென்னைக்கு வந்து திருவல்லிக்கேணி பகுதியில் உள்ள லாட்ஜ் ஒன்றில் தங்கியிருந்ததும் மயிலாப்பூரில் உள்ள தனியார் மாலுக்கு சென்று தொப்பி வாங்கியதையும் NIA அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். இதனையடுத்து அவரை சென்னைக்கு அழைத்து வந்து சுமார் 3 மணி நேரம் விசாரணை நடத்தினர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் போதை மாத்திரைகள் விற்பனை செய்து வந்த 2 சிறார்கள் உட்பட 10 பேரை போலீசார் கைது செய்தனர். ஸ்ரீபெரும்புதூர் காவல் நிலையத்தில் உள்ள தனிப்படை போலீசார் போதைப் பொருட்களை ஒழிக்கும் விதமாக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் போதை மாத்திரைகள் மற்றும் போதை ஊசிகளை விற்பனை செய்து வந்த 2 சிறார்கள் உட்பட 10 பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் கஞ்சா நடமாட்டத்தை முற்றிலுமாக கட்டுப்படுத்தும் வகையில் போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் முத்தியால்பேட்டை கோட்டை காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பாப்பம்மாள் கோவில் சுடுகாடு, பேய் பங்களா, சின்னையாபுரம், டிவி நகர் ஆகிய பகுதிகளில் உள்ள ரவுடிகளின் வீடுகளில் சோதனை நடத்தினர். தொடர்ந்து அப்பகுதியில் கூட்டமாக இருந்த இளைஞர்களின் பாக்கெட்களில் கஞ்சா பொட்டலங்கள் உள்ளதா எனவும் சோதனை நடத்திய போலீசார் அவர்களுக்கு அறிவுரை கூறினர். மேலும் 9 வயது சிறுமி கொலை செய்யப்பட்டு வீசப்பட்ட வாய்க்காலிலும் போலீசார் சோதனை நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. சாதி மறுப்பு திருமணம் செய்ததால் சென்னை பள்ளிக்கரணையை சேர்ந்த பிரவீன் என்ற இளைஞர் பெண் வீட்டாரால் ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். இதனால் மன உளைச்சலில் இருந்த பிரவீனின் மனைவி ஷர்மிளாவும் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்த நிலையில் பிரேத பரிசோதனை முடிந்து ஷர்மிளாவின் உடலை பெற்ற உறவினர்கள் பிரவீனின் கல்லறை அருகே ஷர்மிளா உடலையும் அடக்கம் செய்தனர். பள்ளிக்கரணையில் நடந்த இந்த இறுதிச் சடங்கு நிகழ்வு உயிரிழந்த தம்பதியரின் நண்பர்களை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியது. தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் மர்ம நபர்களால் தாக்கப்பட்டார். திருநாகேஸ்வரம் லட்சுமி நகரை சேர்ந்த விஜயன் என்பவர் அரசு அலுவலராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். இந்நிலையில் அவரது வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர்கள் திடீரென விஜயனின் மண்டையை உடைத்துவிட்டு தப்பியோடியுள்ளனர். அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்தனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்போரூர் முருகன் கோவில் தெப்பக்குளத்தில் மூழ்கி இளைஞர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை குரோம்பேட்டையைச் சேர்ந்த ஆனந்தபாபு என்பவர் நண்பருடன் திருப்போரூர் முருகன் கோவில் தெப்பக்குளத்தில் குளித்துக் கொண்டிருந்தார். குளத்தின் நடுவே உள்ள மண்டபத்தை நோக்கி அவர் நீந்தி சென்றபோது மூச்சு திணறி தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்தார். ஆனந்தபாபுவின் உடலை பார்த்து அவரது தாயும் தங்கையும் கதறி அழுதது காண்போரை கண்கலங்க செய்தது.
சென்னை மதுரவாயல் அருகே சட்டவிரோத ஆன்லைன் லாட்டரி விற்பனை செய்ததாக 2 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். மதுரவாயல் பகுதியில் சந்தேகத்திற்கிடமான வகையில் சுற்றித் திரிந்த இருவரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தியபோது அவர்கள் ஆன்லைன் மூலம் கேரள லாட்டரி வாங்கி வைத்திருந்தது தெரியவந்தது. அவர்கள் அளித்த தகவலின் பேரில் பொரூர் காரம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த கோதண்டராமன், ஆத்தூர் செந்தாரம்பட்டியைச் சேர்ந்த சீலன் ஆகிய இருவரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து ஆன்லைன் லாட்டரி விற்பனைக்கு பயன்படுத்திய 6 மிஷின்களை பறிமுதல் செய்தனர். சென்னை காசிமேட்டில் குடிபோதையில் கத்தியை வைத்து ரகளையில் ஈடுபட்ட ரவுடியை போலீசார் கைது செய்தனர். திருவள்ளூர் நகரை சேர்ந்த சரித்திர பதிவேடு குற்றவாளியான லோகு என்ற ரவுடி மீது காசிமேடு காவல் நிலையத்தில் பல வழக்குகள் உள்ள நிலையில் குடிபோதையில் இருந்த லோகு கையில் கத்தியை வைத்துக் கொண்டு தகராறு செய்வதாக அப்பகுதி மக்கள் காசிமேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் லோகுவை கைது செய்து விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். காட்டுமன்னார் கோவில் அருகே ஆற்று கரையோரம் கால்நடைகளை மேய்த்து கொண்டிருந்த மூதாட்டியின் காலை முதலை கடித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நடுக்கஞ்சங்கொள்ளை கிராமத்தைச் சேர்ந்த சின்னம்மா என்பவர் கொள்ளிடம் ஆற்றில் கால்நடைகளை மேய்த்துக் கொண்டிருந்தபோது கரையோரம் படுத்திருந்த முதலை திடீரென மூதாட்டியின் காலை கடித்து குதறியது. இதில் படுகாயமடைந்த அவருக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தென்காசி அருகே குத்துக்கல் வலசை பகுதியில் விமானம் ஒன்று விண்ணில் 10 முறைக்கு மேல் சுற்றி சுற்றி பறந்த நிலையில் பொதுமக்கள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் அந்த விமானம் பயிற்சி விமானம் என தெரியவந்த நிலையில் பொதுமக்கள் நிம்மதியடைந்தனர். கொடைக்கானலில் கோடை சீசன் துவங்கியுள்ள நிலையில் சுற்றுலாப் பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு ஏரிச்சாலை, கலையரங்கம், மூஞ்சிக்கல், கல்லறைமேடு, அப்சர்வேட்டரி உள்ளிட்ட பகுதிகளில் பல கிலோ மீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து சென்றன. போக்குவரத்து நெரிசலை குறைக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சுற்றுலாப் பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை நாகர்கோவில் இடையே இயக்கப்படும் சிறப்பு வந்தே பாரத் ரயில் சேவையை நீட்டித்து தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. வியாழக்கிழமை தோறும் சென்னை எக்மோர் நாகர்கோவில் இடையே இயக்கப்படும் வாராந்திர வந்தே பாரத் ரயில் ஜூன் மாதம் 26ஆம் தேதி வரை இயக்கப்பட உள்ளது. வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் வாரம் 3 முறை சென்னை எழும்பூர் நாகர்கோவில் இடையே இயக்கப்படும் சேவை ஜூன் 30ஆம் தேதி வரையும் இயக்கப்படும் என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. வட தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் அடுத்த 5 நாட்களுக்கு வெப்ப அலை வீசக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் 2 டிகிரி செல்சியஸும் வட தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் 3 முதல் 5 டிகிரி செல்சியஸும் அதிகமாக வெப்பநிலை பதிவாகக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 35 முதல் 42 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாக வாய்ப்புள்ளதாகவும், சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு 27 முதல் 37 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாமல்லபுரத்தில் உள்ள ஸ்தலஸ்தயன பெருமாள் கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதையொட்டி ஸ்தலஸ்தயன பெருமாள் உற்சவர் பல்லக்கில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தொடர்ந்து கடற்கரை சாலையில் உள்ள புஷ்கரணி தெப்பக்குளத்தில் தீர்த்தவாரி விழா நடந்தது. பல்லக்கில் வீதி உலா வந்த சுவாமியை வெயிலில் காத்திருந்து பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.
மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பான வழக்கில் ஆம் ஆத்மி கட்சி ஒருங்கிணைப்பாளரும் டெல்லி முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறையினர் கைது செய்தனர். இந்த நிலையில் மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் மனைவி சுனிதா கெஜ்ரிவால் நேரடியாக களமிறங்கியுள்ளார். டெல்லியில் ரோட் ஷோ நடத்திய அவர் ஆயிரக்கணக்கான ஆம் ஆத்மி தொண்டர்கள் மத்தியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய சுனிதா கெஜ்ரிவால், அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக ஆதாரமற்ற குற்றச்சாட்டில் தனது கணவரை மத்திய அரசு கைது செய்து சிறைப்படுத்தியிருப்பதாக குற்றம் சாட்டினார். அமேதி மற்றும் ரேபரேலி வேட்பாளர்களை ராகுல் மற்றும் பிரியங்கா காந்தியை அறிவிக்குமாறு காங்கிரஸ் தேர்தல் கமிட்டி உறுப்பினர்கள் கட்சி தலைமையிடம் வலியுறுத்தியுள்ளனர். நேற்று நடைபெற்ற காங்கிரஸ் மத்திய தேர்தல் கமிட்டி ஆலோசனைக் கூட்டத்தில் ரேபரேலி மற்றும் அமேதி தொகுதி காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர்கள் யார் என்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. அப்போது அந்த இரு தொகுதிகளிலும் ராகுல்காந்தி மற்றும் பிரியங்கா காந்தியை வேட்பாளர்களாக அறிவிக்குமாறு சோனியா காந்தி மற்றும் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவிடம் தேர்தல் கமிட்டி உறுப்பினர்கள் வலியுறுத்தியுள்ளனர். நாடு முழுவதும் அடுத்த கல்வியாண்டு விரைவில் துவங்க உள்ள நிலையில் கல்லூரிகளில் ராகிங் செயலை தடுப்பதற்கு பல்கலைக்கழக மானியக் குழு அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளது. இது தொடர்பாக அனைத்து மாநிலங்களுக்கும் சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியிருக்கிறது. அதில் கல்லூரிகளில் ராகிங் செயல்களை தடுக்க மாவட்ட ஆட்சியர், ஆணையர், மாஜிஸ்திரேட் ஆகியோர் தலைமையில் குழு அமைக்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. IPL cricket போட்டியில் லக்னோவை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி ராஜஸ்தான் அணி வெற்றி பெற்றது. லக்னோ ஏகனா மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதனையடுத்து களமிறங்கிய லக்னோ 20 ஓவர்களில் 5 விக்கெட்களை இழந்து 196 ரன்கள் எடுத்தது. 197 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய ராஜஸ்தான் அணி 19 ஓவர்களில் 3 விக்கெட்டை மட்டும் இழந்து 199 ரன்கள் எடுத்தது. இதன் மூலம் 7 விக்கெட் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணி வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கோடை வெயில் வாட்டும் நிலையில் தங்கு தடையின்றி குடிநீர் விநியோகம் செய்வது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை. பொதுமக்களுக்கு குடிநீர் கிடைக்கப் பெறுவது உறுதி செய்யப்பட வேண்டுமென அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல். ஆண்டுக்கு ஒரு பிரதமர் என்பதுதான் இந்தியா கூட்டணியின் ஃபார்முலா என்று பிரதமர் மோடி விமர்சனம். தேர்தலையும் ஆட்சி அதிகாரத்தையும் பற்றி மட்டுமே பிரதமர் மோடி கவலைப்படுவதாக பிரியங்கா காந்தி குற்றச்சாட்டு. வாகன நம்பர் பிளேட்டில் ஸ்டிக்கர் எதுவும் ஒட்டக்கூடாது என்று போக்குவரத்து காவல்துறை எச்சரிக்கை. மே 2ஆம் தேதி முதல் விதிமுறை அமலுக்கு வருவதாகவும் மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவிப்பு. கோடை சீசனையொட்டி கொடைக்கானலில் குவிந்து வரும் சுற்றுலாப் பயணிகள். போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பல கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்து சென்ற வாகனங்கள். கல்லூரிகளில் ராகிங் செயல்களை தடுப்பதற்கு பல்கலைக்கழக மானியக் குழு அதிரடி நடவடிக்கை. மாவட்ட ஆட்சியர், ஆணையர், மாஜிஸ்திரேட் தலைமையில் குழு அமைக்க அறிவுறுத்தல். மாமல்லபுரம் ஸ்தலசயன பெருமாள் கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ திருவிழா கோலாகலம். உற்சவர் பல்லக்கில் வீதி உலா வந்த பக்தர்களுக்கு அருள்பாலிப்பு. IPL cricket போட்டி லீக் ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணி வெற்றி. லக்னோ அணியை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.